ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உங்க வாழ்க்கையை உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கையை மாற்றப் போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். வணக்கமுங்க. இப்ப கும்பராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? ராசியில சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்கங்க. சுகஸ்தானத்துல சந்திரன் பகவானும் பஞ்சமஸ்தானத்துல குரு பகவான் வக்ர நிலையில இருக்கிறாருங்க. களத்திரஸ்தானத்துல கேது பகவானும் லாபஸ்தானத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சுக்கிரன் மற்றும் செவ்வாய் பகவானும் இருக்கிறாங்கங்க. நம்ம கும்பராசிக்காரங்க பொதுவா ரொம்ப ரொம்ப புத்திசாலிகளா மிக மிக தீர்மானமான மனநிலையோடு இருப்பாங்கங்க. அவங்க எப்பவுமே சுதந்திரமா யாருக்கும் கட்டுப்படாம சொந்த கால்ல நிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அதே சமயத்துல மத்தவங்க கஷ்டத்தை பார்த்த உடனே உள்ளம் உருகி கண்ணீர் வழியா அழுது இரக்கப்பட்டு உதவி செய்ய ஓடி வர்ற அளவுக்கு மிகப்பெரிய இரக்க குணம் கொண்டவங்களா இருப்பாங்கங்க. இவங்களோட ஒரு மிகப்பெரிய பிளஸ் பாயிண்ட் என்னன்னா அந்த அபாரமான புதுமையான சிந்தனை திறன்ங்க. எப்பவுமே வித்தியாசமா புதுசா யோசிச்சு புதிய வழிகளை கண்டுபிடிச்சு முன்னேறது இவங்க குணங்க. இவங்க எப்பவுமே ஒரு தெளிவான குறிக்கோளோட நோக்கத்தோட தான் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அந்த வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு எப்படி இலக்க நோக்கி தவறாம நேரா பாயுமோ அதே மாதிரி தான் இவங்களும் தங்க இலக்க நோக்கி திசை திரும்பாம உறுதியா பயணிச்சுக்கிட்டே இருப்பாங்கங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும், என் வீடு மட்டும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்ற மாதிரி எந்த சுயநல போக்கும் இவங்க கிட்ட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருமே மகிழ்ச்சியா நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னு மனதான நினைக்கிறவங்க இவங்க. அந்த பொதுநல குணம் இது இவங்கங்க ரத்தத்திலேயே கலந்திருக்குதுங்க. இவ்வளவு அருமையான அழகான புனிதமான நற்குணங்களை தாங்கி நடக்கிற என்னோட அன்பு கும்பராசி நேயர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா சௌக்கியமா சந்தோஷமா இருக்கீங்களா? உங்க மனசுல இப்ப என்ன ஓடுதுன்னு எனக்கு நல்லா புரியுதுங்க. ஏங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வியை கேக்குறீங்களே, எங்களை பார்த்தா ஆரோக்கியமா தெரியுதா நீங்க யோசிச்சுட்டு இருக்கீங்க இல்லையா? அந்த வழி எனக்கு முழுக்க முழுக்க புரியுதுங்க கும்பராசிக்காரர்களே. ஆனா ஒண்ணு மட்டும் மனதார தெரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய இந்த துன்பமான மிக கஷ்டமான வேதனை தர நிலைமைகள் எல்லாமே இனிமேல காணல் நீரா கண்ணு முன்னாடி கரைஞ்சு போயிடுமுங்க, மறைஞ்சும் போயிடுமுங்க. உங்க முழு வாழ்க்கையுமே இனி சொர்க்கலோகம் மாதிரி மிக அழகான மகிழ்ச்சி நிறைஞ்ச சொர்க்க வாழ்க்கையா மாறப்போகுதுங்க. இதுவரை உங்களை வேண்டாம்னு சொல்லி உதறி தள்ளிட்டு தூக்கி எறிஞ்சு போன சொந்த பந்தங்க உறவுகள் எல்லாருமே இனி வரக்கூடிய நல்ல காலங்கள்ல உங்களை தேடி உங்க வீட்டு வாசல்ல வந்து நின்னு மன்னிப்பு கேட்டு வரப்போறாங்கங்க.
திருமணத்தால ரொம்ப நாளா வருத்தப்பட்டு ஏங்கி கண்ணீர் விட்டுட்டு இருக்கிற அன்பு நேயர்களுக்கு சீக்கிரமே அந்த தடையெல்லாம் நீங்கி உங்களுக்கு ஏத்த உங்களோட மனசுக்கு சரியா பொருந்துற அழகான வாழ்க்கை துணையோட மிக சந்தோஷமான கல்யாணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாம மனசு வாடி ஏங்கிக்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு அந்த மழலை செல்வம் இனிமே தாமதமின்றி உங்க வீட்டுக்கு வந்து சேரப்போகுதுங்க. அதே போல பூர்வீக சொத்து விஷயத்துல ரொம்ப ஏகப்பட்ட பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், நீதிமன்ற வழக்குகள் இருந்திருக்கலாமுங்க. அந்த எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தரமான முழுமையான தீர்வு இனிமே கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு நியாயமா உரிமையா வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் எல்லாமே உங்க கைக்கு உங்க பேருக்கு வந்து சேரப்போகுதுங்க. ராசி மண்டலத்துல 11வது இடத்துல அமர்ந்திருக்க கூடியதாங்க நம்ம கும்பராசி. நம்ம கும்பராசியோட அதிபதி யாருன்னு பார்த்தா அது நம்ம ஆயுள் காரகன் சனி பகவானுங்க. avittam நட்சத்திரத்தோட 3ஆம் 4ஆம் பாதம், sathayam முழுக்க poorattathi 1, 2, 3ஆம் பாதம் வரைக்கும் உள்ளடக்கியதாங்க நம்ம கும்பராசி. கும்பராசிக்காரங்களுக்கு நட்பு ராசி யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், தனுசு, அப்புறம் மேசம். இவங்க எல்லாருமே உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான அன்பான நட்பு ராசிகளா இருப்பாங்கங்க. கும்பராசிக்காரங்க புத்திசாலித்தனம் மட்டும் இல்லாம அவங்களோட அந்த இனிமையான மனதை கவர்ற பேச்சு வழக்கு, அந்த மென்மையான பேச்சால எல்லாரையும் அப்படியே கட்டி போட்டுடுவாங்கங்க. ரொம்ப உண்மையானவங்கங்க இவங்க, நேர்மையானவங்க. உண்மைக்கும் நேர்மைக்கும் எதிராக ஒரு சின்ன தவறு கூட எந்த காலத்திலையும் செய்ய மாட்டாங்க. உங்க வாழ்க்கையில 1000 கஷ்டங்கள் வந்தாலும் அதை பத்தி ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா உங்களை நம்பி இருக்கிறவங்க, உங்களுக்கு நெருங்கிய உறவுகளுக்கு ஒரு சின்ன கஷ்டம் வந்தாலும் முதலாளா ஓடி போய் உதவி செய்ய கை கொடுக்கறவங்க தாங்க இவங்க. உங்ககிட்ட கும்பராசி அன்பர்களே, இப்போ ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்த சொல்ல போறேங்க. ராகு பகவான் 18 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ அடங்காத மிகப்பெரிய சக்தியா மாற போறாருங்க. இந்த புதிய ஆண்டு ஆரம்பிக்கும் போதே உங்க வாழ்க்கையில ஒரு மாபெரும் அற்புதமான மாற்றத்தை ராகு பகவான் ஏற்படுத்த போறாருங்க. உலகத்துல இருக்கிற பெரிய பெரிய தொழிலதிபர்கள், கோடீஸ்வரர்கள் இவங்க ஜாதகத்துல எல்லாம் பார்த்தா ராகுவுக்கு ஒரு மிகப்பெரிய முக்கியமான பங்கு இருக்குமுங்க. இந்த கலியுலக காலத்துல ராகு பகவான் ஒருத்தருக்கு நன்மை செஞ்ச ஆரம்பிச்சிட்டாருன்னா தரையில இருக்கிறவங்களை கூட வானம் வரைக்கும் உயர்த்தி பெரிய உயர்த்திக்கு கொண்டு போயிடுவாருங்க. அதே சமயம் தீமை செய்ய நினைச்சா வானத்துல இருக்கிறவங்களை கூட தரைக்கு இறக்கி விட்டு விடாருங்க. இப்ப ராகு பகவான் குருவோட நட்சத்திரத்தை விட்டு விலகி சதய நட்சத்திரத்துல பிரவேசம் செய்ய போறாருங்க. இது 2026 ஆரம்பத்துல இருந்து ஆகஸ்ட் 2026 வரைக்கும் இருக்கிற காலகட்டத்துல உங்களுக்கு மிகப்பெரிய அபாரமான வெற்றிகளை, வெற்றி மாலைகளை தேடி தரப்போகுதுங்க. கிரகத்தோட வலிமையை பார்த்தா ராகு இப்போ மிக முழு பலத்தோட உச்ச நிலையில இருக்கிறாருங்க. இந்த நிலையை உங்களுக்குள்ள நான் ஜெயிச்சே ஆகணும், எப்படியாவது முன்னேறணும், ஒரு பெரிய வெறி, தீவிர ஆசையை உண்டாக்குமுங்க. கார், வீடு, பணம், செல்வம், நீங்க வாழ்க்கையில எதை எதை ஆசைப்பட்டீங்களோ அதையெல்லாம் அடையிறதுக்கு மிகப்பெரிய தூண்டுதலை, உந்துதலை ராகு பகவான் கொடுப்பாருங்க. ராகு பகவான் உங்க லக்னத்துல இப்ப அமர்ந்திருக்கிறாருங்க. லக்னம் என்றால் உங்களோட ஒழுக்கம்ங்க, எண்ணம், நடத்தை, முடிவெடுக்கிற திறன் எல்லாமே ராகு பகவான் உங்களோட சிந்தனை முறையே மாற்றி சமுதாயத்திலையும் குடும்பத்திலையும் உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல பெயரையும் புகழையும் கௌரவத்தையும் வாங்கி தருவாருங்க. ரொம்ப காலமா உங்களை வாட்டி வதச்ச துன்புறுத்தின பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் இனிமே முழுமையா நீங்கி உங்க பேங்க் பேலன்ஸ் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டே போகுமுங்க. கடன் பிரச்சனைகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமா மிக அழகா முடிய போகுதுங்க. ஆனா ஒரு முக்கியமான விஷயம்ங்க, ராகு பகவான் உங்களை மத்தவங்களிடமிருந்து தனியா வேறுபடுத்தி காட்டி ஏதோ ஒரு புதிய அபாரமான விஷயத்த செய்ய தூண்டுவாருங்க. ஆனா ராகுவோட குணத்தை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணுமுங்க. அவர் உங்களுக்கு நிறைய நம்பிக்கையை தைரியத்தை கொடுப்பாருங்க. ஆனா அந்த நம்பிக்கை அதிநம்பிக்கையா அதிகமான ஆசையா மாறும் போதுதான் சிக்கல் வருமுங்க. அதனால எந்த முடிவு எடுக்கிறீங்களோ அதை நிதானமா அமைதியா யோசிச்சு எடுங்க. ராகு பகவானுக்கு 3 முக்கியமான பார்வைகள் இருக்குங்க. முதல்ல அவரோட 5ஆம் பார்வைங்க உங்கள் காதல் உறவுகளை மிக இனிமையா மிக அழகா மாற்றுமுங்க. சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி அன்பு பெருகுமுங்க. மாணவர்கள் போட்டிகள்ல தேர்வுகள்ல வெற்றி பெறுவாங்க. குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு அந்த அருமையான பாக்கியம் கிடைக்குமுங்க. ஆனா எந்த காரணத்தாலும் பேராசை அதிக ஆசைப்படக்கூடாதுங்க. அடுத்து ராகுவோட 7ஆம் பார்வை உங்களோட வேலை வாய்ப்பு ரொம்ப நல்லா சிறப்பா இருக்குமுங்க. திருமண வாழ்க்கை மிக அற்புதமா அமையுமுங்க. குடும்பத்துல சண்டை சச்சரவுகள் குறைஞ்சு மகிழ்ச்சி சமாதானம் நிலவுமுங்க. உங்க எதிரிகளை உங்க அறிவாலேயே எளிதா செய்ப்பீங்க. கூட்டு தொழில் பண்றவங்க மட்டும் யாரையும் குருட்டுத்தனமா நம்பாம மிக கவனமா ஜாக்கிரதையா இருக்கணுமுங்க. கடைசியா ராகுவோட 9ஆம் பார்வை அப்பாவோட உடல் நலம் மிக நல்லா இருக்குமுங்க. அப்பா கூட இருந்த கசப்புகள் பிரிவுகள் எல்லாம் நீங்கி அன்பு பெருகுமுங்க. சிலருக்கு வெளிநாடு போகிற அருமையான வாய்ப்புகள் தேடி வருமுங்க. ஆனா ஆன்மீக விஷயங்கள்ல கொஞ்சம் ஈடுபாடு குறைய வாய்ப்பு இருக்குதுங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் கடவுள் பக்தியோட ஆன்மீகத்தோட இருங்க. ராகு பகவானோட முழு ஆசீர்வாதத்தை பெறணும்னா தினமும் காலையில ஓம் ராகு பகவானே போற்றின்னு இந்த மந்திரத்தை 108 முறை மனதார சொல்லிக்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா கவலைகளும் காணாம போயிடுமுங்க. நீங்க தூங்குற இடத்துல ஒரு அழகான மயிலிறக வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம சிவபெருமான மனதார உணர்ச்சி பூர்வமா வழிபடுங்க. அவருக்கு பாலாபிஷேகம் செஞ்சு ஓம் நமச்சிவாய மந்திரத்தை உச்சரித்து வழிபடுங்க. சிவனோட ஆராதனை செஞ்சாலே போதுமுங்க, ராகுவோட எல்லா எதிர்மறை பார்வைகளும் விலகிடுமுங்க. உங்க குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியலனாலும் பரவாயில்ல, வீட்டுல ஒரு அழகான தீபம் ஏத்தி வச்சு அந்த ஒளியில உங்க குலதெய்வம் இருக்கிறதா நினைச்சு மனமுருகி கண்ணீர் வழிய வேண்டிக்கோங்க. அப்புறம் ஒரு மிக முக்கியமான விஷயமுங்க, தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சூரிய பகவானோட அருள் இருந்தாலே போதுங்க. மற்ற கிரகங்கள் சாதகமா இல்லைனாலும் அந்த சூரிய ஒளி உங்க வாழ்க்கைய ஒளிமயமா மகிழ்ச்சி மயமா மாற்றிடுமுங்க. இந்த மாதம் சில இடமாற்றங்கள் சில மாற்றங்கள் வரலாமுங்க. செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கலாமுங்க. ஆனா சகோதரர்கள் மூலமா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்குமுங்க. மனதைரியம் தன்னம்பிக்கை ரொம்ப கூடுமுங்க. தொழில்ல சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் புது வாடிக்கையாளர்கள் புது வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு நல்ல லாபத்தை தருமுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு புது பொறுப்புகள் புது உயர்வுகள் கிடைக்குமுங்க. பெண்களுக்கு வேலைப்பளு கொஞ்சம் அதிகமா இருந்தாலும் உங்க திறமையால உங்க அறிவால அதையெல்லாம் சிரமமின்றி சமாளிப்பீங்க.
திருமண முயற்சிகள் கை கூடுமுங்க. கலைத்துறையினருக்கு புகழும் அங்கீகாரமும் தேடி வருமுங்க. அரசியல் துறையில் இருக்கிறவங்க மேலிடத்துல அனுசரணையா பணிவா நடந்துக்கோங்க. மாணவர்கள் கல்விக்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் பலன் தருமுங்க. உண்மையிலேயே சொல்ல போனா இந்த உலகத்துல யார் தான் நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவனா? இல்லைங்க. பிடிச்ச உணவை சாப்பிட்டு நிம்மதியா தூங்குறவனா? யாருமே இல்லைங்க. எப்ப ஒருத்தர் நோய் நொடி இல்லாம எந்த கவலையும் இல்லாம ஆழமா சந்தோஷமா தூங்குறாரோ அவர்தான் உண்மையான கோடீஸ்வரனுங்க. அப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை இந்த மாதம் உங்களுக்கு அமைய போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி கவலைகளுக்கு இடமே இல்லைங்க. சந்தோஷமும் ஆரோக்கியம் மகிழ்ச்சியும் உங்களை வந்து சூழ்ந்து கொள்ள போகுதுங்க. கும்பராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டம் மிதமான பலன்கள் கிடைக்குமுங்க. சில இடங்கள்ல வேலையில சவாலா இருக்குமுங்க. சில இடங்கள்ல பரபரப்பு நிறைந்ததா இருக்குமுங்க. உத்தியோக ரீதியா பதவி மாற்றம் வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் தாமதமாகலாமுங்க. வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் அதிகரிக்குமுங்க. புதிய தொழில்ல நம்பிக்கையா ஈடுபடலாமுங்க. குடும்பத்துல இருந்து வந்த குழப்பம் விலகி அமைதி அதிகரிக்குமுங்க. பிள்ளைகளால மன நிம்மதி உண்டாகுமுங்க. அலுவலகத்துல உயர்வான சூழ்நிலை இருக்குமுங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு அதிகரிக்க கிடைக்க வாய்ப்பு இருக்குதுங்க. வியாபாரத்துல புதிய வாய்ப்புகள் உருவாகுமுங்க. விற்பனையும் லாபமும் அதிகரிக்குமுங்க. குடும்பத்துல பிரச்சனைகள் முடிவுக்கு வருமுங்க. பிள்ளைகளால சிறப்பு உண்டாகுமுங்க. பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க. குடும்பத்திற்காக சேமிப்புல அதிக அக்கறை செலுத்துவீங்க. கலைத்துறையினருக்கு பிரகாசமான நிலையை நீங்க அடைவீர்கள். திட்டமிட்டு புதிய முதலீடுகளை செய்ய வேண்டுமுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த பலன்களை கொண்டு வருமுங்க. கேது 7ல இருப்பதால குடும்பத்துல சின்ன சின்ன சலப்புகள் தோன்றி மறையுமுங்க. தொலைபேசியில வரும் ஆசை வார்த்தைகளை நம்ப வேண்டாமுங்க. ஆன்லைன் முதலீடுகள்ல எச்சரிக்கை தேவைங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல கும்பராசிக்காரர்கள் தங்கள் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் உயர்வுக்காக சலிப்பின்றி உழைக்க வேண்டுமுங்க. பண விஷயத்துல மிக அவசரம் இல்லாமல் நடந்து கொள்ள வேண்டுமுங்க. மேலும் பெரியோர்களோட ஆசை உங்களுக்கு கிடைக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனம் தேவைப்படும் மாதமா இது பார்க்கப்படுதுங்க. அரசாங்க காரியங்கள் தாமதமாகவே முடியுமுங்க. வழக்குகள்ல சாதகமான போக்கு ஏற்படுமுங்க. எதிலும் வெற்றியை காண்பீர்கள். எதிரிகள் பணிந்து போவார்களுங்க. அவர்களால மறைமுக ஆதாயமும் உங்களுக்கு உண்டாகுமுங்க. எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டுங்க. மாத பிற்பகுதியில சகோதரர்களுடன் சிறு சிறு கருத்து வேறுபாடு ஏற்பட்டு சரியாகுமுங்க. தாய் வழி உறவினர்கள் வருகையால சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகுமுங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவுகுமுங்க. திருமண முயற்சிகள் கைகூடுமுங்க. சிலருக்கு திடீர் செலவுகளால கடன் வாங்க நேரிடுமுங்க. உறவினர்களாலும் நண்பர்களாலும் ஆதாயம் உண்டாகுமுங்க. அவர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்குமுங்க. சிலருக்கு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்படக்கூடுமுங்க. ஆனால உடல் நலனில கவனம் தேவைங்க. வாகனத்துல செல்லும் போது எச்சரிக்கையா இருக்கணுமுங்க. தந்தையுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால அவருடன் இணக்கமாக நடந்து கொள்வது அவசியமுங்க.
அலுவலக பணிகள்ல திருப்தி உண்டாகுமுங்க. சக ஊழியர்கள் உதவிகரமா இருப்பாருங்க. மாத தொடக்கத்துல வேலையில கவனமா இருக்கணுமுங்க. எதிர்பார்ப்பு நிறைவேறுமுங்க. திடீர் வருமானத்துக்கு வாய்ப்பு உண்டுங்க. தொழில் வியாபாரம் சுமாராகத்தான் இருக்குமுங்க. சக வியாபாரிகளால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்குமுங்க. அரசாங்க வகையில எதிர்பார்க்கும் லைசன்ஸ் போன்ற விஷயங்கள் கிடைப்பதுல தடை தாமதம் ஏற்படக்கூடுமுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு குடும்ப சூழ்நிலை மகிழ்ச்சி தருவதாக இருக்குமுங்க. அலுவலகம் செல்லும் பெண்களுக்கு அலுவலக சூழ்நிலை உற்சாகம் தருமுங்க. எதிர்பார்த்தபடியே சலுகைகள் கிடைக்குமுங்க. சிறிய வேலையாக இருந்தாலும் அதிகமான உழைப்பை செலுத்தும் குணமுடைய கும்பராசி அன்பர்களே, இந்த மாதம் குறிக்கோளற்ற வீண் அலைச்சல் உங்களுக்கு உண்டாகலாமுங்க. தைரியம் அதிகரிக்குமுங்க. ஜீரண கோளாறுகள் ஏற்படலாமுங்க. உடல் சோர்வு உண்டாகுமுங்க. பணம் பல வழிகள்ல செலவாகுமுங்க. காரிய தாமதம் ஏற்படுமுங்க. அடுத்தவர்களுக்காக எந்த உத்தரவாதமும் கொடுக்காமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. வீண் மனக்கவலைகள் நீங்குமுங்க. வாகனங்கள்ல செல்லும் போது கவனம் அவசியமுங்க. நண்பர்கள் மூலம் கிடைக்க வேண்டிய உதவிகள் தாமதப்படுமுங்க. தொழில் வியாபாரத்துல ஈடுபட்டு இருப்பவர்கள் சற்று விழிப்புடன் இருப்பது நல்லதுங்க. பொருட்களை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போது கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லதுங்க. எதிர்பார்த்த பணம் கைக்கு வர தாமதமாகலாமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களோட அலைச்சலையும் வேலைப்பளுவையும் சந்திக்க நேரிடுமுங்க. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாமுங்க. குடும்பத்துல திடீர் கருத்து வேற்றுமை ஏற்படலாமுங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லதுங்க. கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. சகோதரர்களுடன் கருத்து வேற்றுமை உண்டாகலாமுங்க. அதனால எச்சரிக்கை தேவைங்க. பெண்கள் அடுத்தவர்களுக்கு உதவிகள் செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லதுங்க. செலவு அதிகரிக்குமுங்க. வீண் கவலை உண்டாகலாமுங்க. கலைத்துறையினருக்கு கிரக சூழ்நிலை சாதகமாக இல்லாததால சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு நன்கு உழைப்பது வெற்றிக்கு வழிவகுக்குமுங்க. அறிவுத்திறன் அதிகரிக்குமுங்க. உங்களது பேச்சை மற்றவர் மயக்குவது போல் இருக்குமுங்க. எங்கு இருந்தாலும் ருசியான உணவை உண்டு மகிழ்வீர்கள். புதன் மன நிம்மதியை தருவாருங்க. சாமர்த்தியமாக காரியங்களை செய்து வெற்றி பெறுவீர்கள். அரசியல் துறையினருக்கு உங்கள் வளர்ச்சிக்காக சில திட்டங்களை செயல்படுத்த முடிவெடுப்பீர்கள். பணவரத்து திருப்தி தருமுங்க. செயல்திறமை கூடுமுங்க. பயணங்களும் செல்ல நேரிடலாமுங்க. மனதுல நிம்மதி ஏற்படுமுங்க. சுற்றத்தாரோட வருகை இருக்குமுங்க. நண்பர்கள் மூலம் மன மகிழ்ச்சி ஏற்படுமுங்க. இனிமையான வார்த்தைகளால சிக்கலான காரியத்தை கூட எளிதாக நீங்க செய்து முடிப்பீர்கள். மாணவர்கள் கல்வி பற்றிய கவலையை தவிர்த்து கூடுதல் கவனத்துடன் படிப்பது நல்லதுங்க. வீண் அலைச்சல இருக்குமுங்க. உங்களோட நட்சத்திர பலன்களை பார்க்கலாமுங்க. முதலாவது avittam 3 மற்றும் 4ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல எந்த சூழ்நிலையிலும் நீங்க பதட்டம் அடையவே கூடாதுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் காரிய அனுகூலம் கிடைக்க பெறுவார்கள். புத்தி சாதுரியத்தால காரிய நன்மை நீங்க பெறுவீங்க. பணம் கொடுத்து உதவி செய்தவருக்கு முன் தகுந்த ஆலோசனை வாழ்க்கை துணையுடன் செய்யுங்கள். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட கணக்கு வழக்குகளை சரியாக வைத்துக் கொள்றது உங்களுக்கு நன்மையை தருமுங்க.
ரெண்டாவதா பாத்தீங்கன்னா சதய நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல நீங்க வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குமுங்க. மேலிடத்துல உங்களது கோரிக்கைகள் ஒவ்வொன்றா நிறைவேறுமுங்க. உங்களது செயல்களுக்கு மற்றவர்களிடம் இருந்து பாராட்டு கிடைக்குமுங்க. பயணங்கள் மூலம் சாதகமான பலன்கள் உண்டாகுமுங்க. சுயநலம் பார்க்காமல் உழைக்க வேண்டியது இருக்குமுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா poorattathi 1, 2, 3ஆம் பாதங்கள். இந்த காலகட்டத்துல உழைப்பிற்கு ஏற்ற பலன்கள் உங்களுக்கு வந்து சேருமுங்க. பதவியோ பணத்தையோ எதிர்பாராமல் உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு நன்மை செய்யறது உங்களுக்கு நல்லதுங்க. நீங்கள் எடுக்கும் காரியங்கள்ல அவ்வப்போது தடைகள் வந்தாலும் கவலை கொள்ளாதீர்கள். எல்லாம் தாமதமானாலும் நல்லபடியாகவே நடக்குமுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் பார்த்தீங்கன்னா 3, 5 மற்றும் 7ங்க. அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், புதன், வெள்ளிங்க. நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் குச்சனூர் சனி பகவானுங்க. உங்களுக்கான பரிகாரம் பார்த்தீங்கன்னா தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யணுமுங்க. இரு மனங்கள் இணைவதற்கு வாழ்க்கையிலே திருமணத்தால் முடிபோட்டு காலமெல்லாம் கருணை மழை பொழிகின்ற கரியவனே, ஒருமையுடன் அருள் செய்வாய் போற்றி போற்றி. மேலும் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் மகாலட்சுமிங்க. உங்களுக்கான பரிகாரம் தினமும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்வது நல்லதுங்க. சனிக்கிழமைகள்ல சனி பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும், வெள்ளிக்கிழமைகள்ல மகாலட்சுமிக்கு நெய் தீபம் ஏற்றுவதும் சிறந்த பலன்களை தருமுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் நடக்க இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அருகில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு சென்று பைரவருக்கு விளக்கு ஏற்றி வழிபட நல்லதுங்க. கடன் தொல்லை அகலுமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.